En Veettu Samayalல இப்போ நம்ம ஊர் ஷாப்பில் உங்களுக்கு தேவையான மசாலா பொடிகள் எல்லாமே கிடைக்கும். எங்ககிட்ட சாம்பார் பொடி, குழம்பு பொடி, chicken masala, mutton masala, chicken 65, mutton chukka, garam masala, fish fry, மீன் குழம்பு பொடி, இடியாப்ப மாவு வகைகள், சிறுதானிய சத்து மாவு வகைகள் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்ல, பிரசவ லேகியம், பேறுகால குழம்பு பொடி, பூசு மஞ்சள், குழந்தைகளுக்கான குளியல் பொடி, தாளிப்பு வடகமும் இருக்கு. இப்ப புதுசா நாங்க ஹேர் ஆயிலும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். தேவையானவங்க எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல கால் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ண 7 நாட்களுக்குள்ள உங்களுடைய பொருட்கள் உங்க வீடு தேடி வரும். Thank you. Hello friends, welcome to En Veettu Samayal. ரொம்ப லாங் கேப் ஆயிடுச்சு இல்லையா? சாரி, என்னோட மகளோட எக்ஸாமினேஷன் அவளுக்கு ஹெல்ப் பண்ண வேண்டி இருந்ததுனால என்னால் தொடர்ந்து வீடியோலாம் போட முடியல. இன்னும் தொடர்ந்து எங்களோட வீடியோ வரும், நீங்க பார்க்கலாம். நாங்கள் கிச்சன்ல உள்ள மட்டும் இல்லை, வெளியேயும் போய் சமையல்லாம் செய்ய போறோம். அதனால தொடர்ந்து எங்களோட சேனலை நீங்க வாட்ச் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ரெசிபி பூண்டு ரசம் செய்ய போறோம். எல்லாருக்குமே வந்து வீட்டில் எல்லாருக்குமே சளி பிடிச்சிருக்கு. அதனால கொஞ்சம் இந்த வெயில்ல வந்து வேர்த்து வேர்த்தே எல்லாருக்கும் சளி பிடிச்சிருக்கு. அதுக்கு எதமா இருக்கிற மாதிரி ஒரு பூண்டும் மிளகு போட்டு ரசம் வைக்க போறேன். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த பூண்டை வந்து நான் இந்த கம்பியில சொருகி வச்சிருக்கேன். இதை சுட்டு எடுக்க போறேன். அடுப்புல வச்சு சுட்டு எடுக்க போறேன். எடுத்துட்டு பார்க்கலாம். பூண்டு இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கங்க. அந்த பூண்டு ஸ்மெல் வந்து வரும். அந்த மாதிரி வரும்போது நீங்கள் நிப்பாட்டிக்கலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். இந்த தோலெல்லாம் உரிச்சு எடுத்துடலாம். இப்போ இந்த வத்தலையும் சுட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து பெரிய வத்தலாக இருக்கிறனால ஒரே ஒரு வத்தல் மட்டும் எடுத்திருக்கேன். சின்ன வத்தலாக இருந்தால் நீங்கள் 2 வத்தல் எடுத்துக்கோங்க. எனக்கு இந்த ஒரு வத்தல் காரமே போதும். ஓகேவா? இப்போ இதையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. சுட்ட வத்தலையும் நம்ம எப்பயுமே ரசத்துக்கு மிளகு சீரகம் எடுப்போம் இல்லையா, அதே அளவுக்கு எடுத்து அதையும் இது கூட சேர்த்து நாம உரல்ல இடிச்சு எடுத்துக்கலாம். அப்படின்னா தான் டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். உரல்ல இடிச்சு எடுத்துக்கிறேன். இந்த இடிக்கிற போதே அந்த ஸ்மெல் வந்து நல்லா இருக்கு. அந்த வத்தலை வந்து சுற்றுக்கோம் இல்லையா, அந்த ஸ்மெல் வந்து நல்லா வருது. சளி இருக்கிறவங்க இந்த ரசம் வச்சு கண்டிப்பா சாப்பிடுங்க, நல்லா கேட்கும்.
இந்த மிளகு சீரகம் வத்தலை பொடி பண்ணதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த பூண்டு சுற்றுக்கோம் இல்லையா, அதையும் 2 இடி இடிச்சுக்கலாம். அந்த உரலே போட்டு 2 இடி இடிச்சுக்கலாம். அவ்வளோதான். கருவேப்பிலை தாளிக்கும் போது போடுறதுக்கு தான். இப்போ நாம் ரசத்துக்கு என்னென்ன அரைக்கணுமோ எல்லாம் அரைச்சி எடுத்து வச்சாச்சு. ரசம் செஞ்சிடலாம் வாங்க. இந்த ரசம் செய்கிறதுக்கு நான் மண் சட்டி எடுத்திருக்கேன். மண் சட்டியில் செய்யுங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்கும். மண் சட்டியில் செய்யும் போது சட்டி நல்லா காயட்டும். மண் சட்டினால கொஞ்சம் காயறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். சட்டி காஞ்சிடுச்சு. நான் இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இந்த அளவு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவு புளி போதும். ஏன்னா தக்காளி நம்ம கொஞ்சம் நிறையா சேர்க்குறோம், அதனால கொஞ்சமாக புளி போட்டாவே போதும்.
வெந்தாச்சா வேகலையான்னு பார்க்கலாமா?
வெந்தாச்சா வேகலையா? சின்ன பிள்ளைங்க விளையாடுவாங்க. நம்ம லீவ் விட்டா இப்படி தானே விளையாடுவோம் எல்லாரும்.
ஆ. ஆமாம், சின்ன பிள்ளைகள் எல்லாம் நாங்கள் இதை தான் விளாடுவோம்.
தோசை தோசை இது பண்ணிக்கிட்டு சங்கு சக்கரம் இந்து நாகம் பால்னு சொல்லி விளையாடுவோம் இல்லையா?
ஆ.
அதில் இப்படிதான் கேட்போம், வெந்தாச்சா வேகலையா அப்படின்ட்டு. எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெந்தயம், ரசத்துக்கு கொஞ்சம் வெந்தயம் பொரியட்டும். இந்த மாதிரிலாம் யாரெல்லாம் விளையாண்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பழைய நினைவுகள்.
ஆமாம், லீவ் விட்டாச்சுனாலே வந்துடுது என்ன.
ஆமா,
ம்.
அப்பெல்லாம் இந்த வெயில் இதெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. சின்ன பிள்ளைங்களுக்கு விளையாடுறது மட்டும்தான் ஒரு இதாவே இருக்கும் இல்லையா?
அப்போ லீவ் பொண்ணும் தெரியாது அப்படின்னாமா மரம் நிறைய இருந்துச்சு.
ஆமா, மரம் நிறையா இருந்தது.
இப்போ மரங்கள் போய் வீடுகள் தான், கட்டடங்கள் தான் நிற்கிது.
இப்ப கடுகு உளுந்து வெடிச்சிடுச்சு. இப்ப நம்ம பொடி பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, மிளகு சீரகம் வத்தல், அதை இதுல சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, இடிச்சு வச்ச பூண்டு இதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்குங்க. இந்த மண் சட்டியில் வைக்கும் போது ரசத்தோட டேஸ்டே வித்தியாசமாக இருக்கும், நல்லா இருக்கும். மண் சட்டியில் கல் சட்டியில் இந்த மாதிரிலாம் வைக்கும் போது நல்லா இருக்கும் அதனுடைய ருசியே. இங்கே நான் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசியணும், நல்லா மசிய விட்டுருங்க. நல்லா குலைவாக வந்துடணும். அப்படின்னா தான் அந்த ரசத்துக்கு வந்து நல்லா டேஸ்ட் இருக்கும். கொஞ்சம் வேகட்டும் நல்லா.
வதங்குறதுக்கு நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். அதோட கொஞ்சம் போல மஞ்சள் பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கங்க, ரொம்ப சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் போதும். நல்லா அது வெந்து வரட்டும். வெந்து வந்தவுடனே நம்ம புளி கரைசலை சேர்த்துடலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கொத்தமல்லியை மட்டும் கொஞ்சம் வதக்குறதுக்கு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மீதியை கடைசியில் இறக்கும் போது அப்படியே தூவி விட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே நம்ம புளி கரைசலை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம புளி கரைசல் செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதில் ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா வந்து புளி கரைசல் தான் ஊற்றிருக்கோம், அதில் தண்ணி ஊற்றலை. அதனால் நான் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் இதில் தண்ணி ஊற்றிக்கிறேன்.
கொஞ்சம் குடிக்க கொடுப்பீங்களா?
எதை?
இந்த ரசம்.
ரசம் கொதிக்கட்டும், குடிக்க கொடுக்குறேன்.
ம். ஏன்னா நீங்கள் சொன்னீங்கல்ல சளி இருமலுக்கெல்லாம் நல்லதுன்ட்டு.
நல்லது.
எனக்கெல்லாம் அது கூடவே இருக்கிறது.
இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பை மட்டும் பார்த்துக்கங்க. மிளகு சீரகம் காரம்லாம் கரெக்டாக தான் இருக்கும். நீங்கள் உப்பு மட்டும் சேர்க்கறதுனா சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது, அதனால நான் கொதிக்க மட்டும் விடுறேன்.
நொற பொங்கி வரட்டும்.
ஆமாம், ரசம் நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் மீதி வச்சுருந்த அந்த கொத்தமல்லி இருக்கு இல்லையா, அதை போட்டுக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. கொத்தமல்லி நல்லா நிறையா சேர்த்துக்கங்க ரசத்துக்கு. நல்லா ஜீரண இதுக்கு வந்து நல்லா இருக்கும். அந்த வாசமும் நல்லா இருக்கும், கொத்தமல்லி வாசமும். ரசம் ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த ரசம் வந்து நல்லா கொதிச்சாதான் அந்த அந்த பச்சை ஸ்மெல் எல்லாம் போய் நல்லா சூப்பராக இருக்கும் ரசம். நான் அந்த ஆஃப் பண்ணிட்டேன். அப்படின்னாலும் அந்த மண் சட்டினால இன்னும் ரசம் கொதிச்சுக்கிட்டே இருக்குது. இப்படியே விட்டுறலாம். நம்ம ஊர் ஷாப் வெல்கம்ஸ் you all. உங்களுக்கான ஷாப் நம்ம ஊர் ஷாப். நம்ம ஊர் ஷாப்பில் உங்களுக்கு தேவையான மசாலா பொடிகள் எல்லாமே கிடைக்கும். நீங்கள் எப்பயும் போல் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கோம். நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு இந்த நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்பயும் போல் இந்த நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நாங்கள் கேட்லாக் அனுப்புவோம். உங்களுக்கு தேவையான மசாலா பொடிகளை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். 7 நாளுக்குள்ள உங்கள் வீடு தேடி வரும். இதை மட்டும் இல்லாமல் பிரசவ லேகியமும் இப்போ நாங்கள் செஞ்சிட்ருக்கோம்.
Welcome to
வாங்க உள்ள போய் பார்க்கலாம். நம்ம ஊர் ஷாப் சிக்கன் மசாலா. கீழேயே வந்து எங்களுடைய காண்டாக்ட் நம்பரும் நாங்கள் கொடுத்துருக்கோம். எல்லாமே முந்தி என்னென்ன இருந்ததோ அது எல்லாமே இருக்கு. இடியாப்ப சிவப்பு இடியாப்ப மாவு இருக்கு, இடியாப்ப மாவு இருக்கு, முறுக்கு மாவு இருக்கு, மசாலா ஐட்டங்கள் எல்லாமே வந்து இருக்கு. நீங்க என்ன வேணுமோ நம்ம ஊர் ஷாப்ல ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு வேற ஒரு வீடியோல பார்க்கலாம். Bye friends.